புலவி.
புல்லாத இரா அப்புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீளவிடல். அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று.
நலத்தகை நல்லவர்க்கு ஏற்புலத்தகை பூ அன்ன கண்ணார் அகத்து. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. ஊடலின் உண்டு ஆங்கு ஓர் துன்பம் புணர்வது நீடுவது அன்று கொல் என்று நோதல் எவன் மற்று நொந்தார் என்று அஃதறியும் காதலர் இல்லா வழி. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுனர் கண்ணே இனிது. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேன் என்பது அவா.
சிறிது ஊடினால் தலைவரின் தவிப்பைக் காண்போம். நெஞ்சே, நீ அவரைக் கலவாமல் சிறிது ஊடேன். ஊடல் உறவின்பத்திற்கு உப்பு போலும். அவ்வூடலை மிகுவிப்பது மிகை உப்பு போலுமாம். ஊடல் கொண்டவனை ஊடல் நீக்கிக் கூடி அணைக்காமல் விடுதல் துன்புற்றார்க்குத் துன்பம் செய்தாற் போலும். ஊடியவளை ஊடல் தீர்த்துக் கூடாதிருத்தல் நீரின்றி வாடிய கொடியை அடியிலே அறுத்தது ஒக்கும்.
தம் பூவிழி காதலியிடம் நிகழும் இனிய ஊடல் நற்குணமுடைய தலைவர்க்கு தலையாய இன்பமாம். நீக்கமும் ஊடலும் இல்லையேல் காம இன்பம் கன்றிய கனிபோலும் கனியாத பழம்போலும் சுவையற்றதாம். புணர்ச்சி நீளுமோ நீளாதோ என நினைக்க வைத்தலால் ஊடலும் சிறிது துன்பம் தருவதாகும். நமக்காக வருந்தினார் என்று உணரும் அன்புடையாரை பெறாதபோது ஒருவன் வருந்துவதில் என்ன பயன்? நிழலிடத்தே ஓடை நீர் இருப்பின் இனிதாகும். ஊடலும் அன்புடையாரிடத்து இன்பம் கொழிப்பதாகும். ஊடலால் வருந்தும்படி விட்டிருப்பாரை புணர நினைப்பதும் நெஞ்சத்தில் உள்ள பேராசை.